Welcome Bangalore to Salem. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்ததுங்க, முகேஷ் அம்பானி நிறுவனத்திலிருந்து. எங்கள் பையன் அந்த நிறுவனத்தில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. முகேஷ் அம்பானியின் மகன் 12/7/24 வருஷத்தில் கல்யாணம் நடந்ததுங்க. அதனால் அவங்க நிறுவனத்தில் வேலை செய்கிற அத்தனை பேருக்குமே இந்த வீட்டுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் அனுப்புனாங்க. பாருங்கள், நாங்கள் அன்பாக்சிங் பண்ணோம் இப்போ தான். 4 வகை காரமும் 4 வகை ஸ்வீட்டும் இருந்ததுங்க. சின்ன பாக்ஸில் ஒரு காயினும் இருந்தது. 16 கிராம் காயின் இருந்தது. அது எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்து அனுப்புனது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இது வந்து ஒரு ஸ்வீட், அது என்ன ஸ்வீட்டுன்னு தெரியல. ஆனால் வெல்லமும் தேங்காவும் மிக்ஸ் ஆனது தான். ஆனால் வேறு ஏதோ இன்க்ரீடியன்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஸ்வீட்டுன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் தெரியும், காஜு கத்லி முந்திரி கேக் மட்டும்தான் தெரியும். மற்றது மீதி எதுவுமே எனக்கு நார்த்தன் சைட்டு ஸ்வீட் பற்றி எதுவும் அவ்வளோவா தெரியாது. இப்போ காரம் எல்லாமே 4 வகை காரமும் இருக்குது. இப்போ எல்லாருமே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எது தேவையோ அது சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. காலையில் நாங்கள் டீ குடிச்சிட்ட பிறகு இன்னும் டிஃபனே செய்யலை. அதுக்குள்ளே இது வந்த உடனே நாங்கள் இதையே கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்தது. Thank you for வாட்சிங்.